vidaamuyarchi நம்ம lyca ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் magizh thirumeni இயக்கத்தில் ajith நடித்த படம். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது கலவையான விமர்சனம் வந்துச்சு, கடுமையான விமர்சனம் சந்திச்சுது. படம் நல்லாவே இல்லைப்பா, இதைத்தான் 2 வருஷம் எடுத்துகிட்டு இருந்தீங்களா அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படம் போர் அடிக்குது, ajith அடக்கியே வாசிக்கிறாரு, ajith திருப்பி அடிக்க மாட்டுறாரு அப்படின்னு. அது அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோ ajith வந்து எப்படி நடிச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய கதாபாத்திரத்தை சுருக்கிக்கிட்டு அந்த மாஸ் எலமெண்ட்ஸ் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து அந்த கதாபாத்திரத்தோட அந்த ஒத்து போய் அந்த கேரக்டரே மாறி நடிச்சிருக்காரு. ஒரு ஹீரோ அந்த காலத்தில் நடிக்க முடியுமா? அப்படி அப்படி நடிச்சிருக்காரு, அதை போய் குறை சொல்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி எதிர்வினையும் வந்துச்சு. இப்போது எப்படி பார்த்தாலும் தியேட்டரில் அந்த படம் ஓடலை, ஃப்ளாப்பு தான். lycaவுக்கு கிட்டத்தட்ட 100-150 கோடி பக்கம் நஷ்டம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே தியேட்டரில். ஆனால் இப்போது அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிடுச்சு, ஓடிடியில் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த படத்துக்கு என்ன மாதிரி விமர்சனம் வரும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் தியேட்டரில் ஓடி இருக்காது, அப்போ வந்து கடுமையாக ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தை மறுபடியும் ஓடி ரிலீஸ் பண்ணும்போது அதை விட கடுமையாக ட்ரோல் பண்ணுவாங்க. இதற்கு பல படங்கள் உதாரணம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படம் தியேட்டரில் நல்லா இல்லை, ஆனால் கமர்ஷியல் படம் இத்தனைக்கும் அது ஓடி ரிலீஸ் ஆகி படம் நல்லா தான் இருக்குது, இதையே ஏன்டா களி ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படம் இருக்குது அப்படின்னா சில படங்கள் இருக்குது, அதை மாற்றுக்கிறது கிடையாது. அதில் மிக முக்கியமாக விடாமுயற்சியும் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறதா விஷயம். ஏன்னா இப்போ இந்த vidaamuyarchi படத்தை ஓட்டியில் பார்த்தீங்க எல்லாருமே, யோ ajith எவ்வளோ சட்டிலாக நடிச்சிருக்காரு, படம் போரே அடிக்கலையா, லவ் ட்ராக் மட்டும் 10 வருஷம் முன்னாடி இந்த வருஷம் முன்னாடி அப்படின்னு சொல்கிறது மட்டும் லைட்டாக லேக் இருக்குது தவிர படம் ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது, தரமாக இருக்குது. ajith வந்து aarav அடி வாங்குறாரு, ஏன் ரெஜினா கிட்டே அடி வாங்குறாரு, இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வந்து நடிக்கிறாரு. இந்த படத்தோட எவ்வளவு முக்கியத்துவம் தெரிஞ்சிருந்தா அவர் அப்படி வந்து அந்த மாஸ் ஹீரோ பிம்பத்தை வந்து தூக்கி எறிஞ்சு நடிச்சிருப்பாரு. எங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு, நீங்கள் தியேட்டரில் பார்த்துட்டு படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னங்காட்டி தான் நாங்கள் அந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்காம விட்டோம். இனிமே உங்களை மாதிரியான விமர்சகர்களோ இல்லை வந்து இந்த ட்ரோல் பண்ணுற ஆப்போசிட் ஹீரோவோட ரசிகர்கள் பேச்சை கேட்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த விடாமுயற்சியும் ஒரு உதாரணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே விடாமுயற்சியை ஒரு சேர பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸோட இப்போதைய நம்பர் 1 ரேட்டிங்லேயே vidaamuyarchi தான் இருக்குது அப்படிங்கிறது தான் வேற லெவல் சுவாரஸ்யம். ஸோ vidaamuyarchi நிச்சயமாக ஒரு நல்ல படம், ஓடி ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு படம். தியேட்டரில் கங்குவாக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே மாதிரி திட்டமிட்டு அந்த படத்தை வீழ்த்திட்டாங்க அப்படின்னு தான் ajith ரசிகர்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இப்போது சினிமா ஆர்வங்களும் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் பார்த்து அந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் ஓடிடியில் அந்த vidaamuyarchi படத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.